Hello friends, welcome to Psychology in Tamil. நான் Dr Jithendra. நம்ம வந்து thinking பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம creative thinking அப்படின்னா என்ன, கிரியேட்டிவாக எப்படி திங்க் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, creative திங்கிங்கிறது என்ன, அது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதுலேருந்து நம்ம எப்படி பெனிஃபிட் ஆகுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். creative திங்கிங்னா முதல்ல என்ன அப்படின்றத பார்ப்போம். இல்லாத ஒரு பிரச்சனை, புதுசாக வர ஒரு பிரச்சனை, அதுக்கு ஏற்கனவே அதுக்கு சொல்யூஷன் இல்லை, இருந்தாலும் அது உங்களுக்கு தெரியல. ஸோ இந்த தெரிஞ்சாத ஒரு பிரச்சனைக்கு புதுசான ஒரு சொல்யூஷன் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் creativity, ரைட்? இல்லை ஒரு புதுசான ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு விஷயம், புதுமையான ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு பேர் தான் creativity. ஸோ அப்படி எப்படி ஒரு இல்லாத விஷயத்த நம்மளால கிரியேட்டிவாக யோசிச்சு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அது ஆக்சுவலாக ஒரு மேஜிக்கலான ஒரு ப்ராசஸ். ஆனால் அந்த மேஜிக்கலான ஒரு ப்ராசஸை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மேஜிக் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் டஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவேன், கஷ்டமான அறிவியல் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மேஜிக் அப்படின்றது பயன்படுத்த முடியாத ஒரு விஷயம் கிடையாது. ஸோ கிரியேட்டிவிட்டின்றது ஒரு மேஜிக். அந்த மேஜிக்கை எப்படி நீங்கள் கிரியேட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். நம்பர் ஒன், கிரியேட்டிவிட்டிக்கும் யூஷுவல் ப்ராப்ளம் சால்விங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். நம்ம முதல்ல பார்த்ததுல well define problems, ill define problems இருக்கு. நம்ம வாழ்க்கையில தினசரி மேற்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ill define problems, maths science மாதிரியான விஷயங்கள்லாம் வெல் டிஃபைன் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த இல் டிஃபைன் ப்ராப்ளம்ஸ்லேயே வந்து மோஸ்ட் விஷயங்களுக்கு இப்போ உங்களோட மனைவி கூட உங்களுக்கு அடிக்கடி சண்டை இருக்கு அப்படின்னா உங்க அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ போய் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொஞ்சம் கைடன்ஸ் தருவாங்க. அவங்களையும் தாண்டின கைடன்ஸ் நீங்க ஒரு கவுன்சிலர் கிட்ட போனீங்கன்னா கிடைக்கும், ரைட்? ஸோ அந்த இடத்துலயாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சில பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அந்த விஷயத்துக்கு அவங்க உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களோட பிரச்சனை ரொம்ப புதுமையான பிரச்சனையா இருக்குன்னு வச்சுப்போம், இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பிரச்சனை யாருமே பார்த்தது இல்லைன்னு வச்சுப்போம். அந்த பிரச்சனைக்கு நீங்க பதில் கண்டுபிடிக்கணும்னா இப்போ உங்களுக்கு creative thinking தேவைப்படும். ஸோ creative திங்கிங்க்கு மொத்தம் அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு. நம்பர் ஒன் ஸ்டேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ். ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்ல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அனைத்து சொல்யூஷனையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணி பார்ப்போம். அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்றதை செஞ்சு பார்ப்போம். அப்புறமா வந்து கவுன்சிலர்ஸ் என்ன சொல்றாங்கன்றதை யோசிச்சு பார்ப்போம். இதுல ஏதாவது ஒரு சொல்யூஷன் நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்றத அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்ப்போம். அப்ளை ஆகாது. அப்புறமா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை தொடர்ந்து போயிட்டே இருப்போம். அந்த தொடர்ந்து போற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜுக்கு பேர் இன்குபேஷன் ஸ்டேஜ். எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, இப்போ எதுவுமே அப்ளை ஆகிற மாதிரி தெரில, சரின்னு ஒரு மூலையில் உட்காந்துட்டு அப்படியே அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே ஓட விடுவீங்க. சில நேரம் வந்து இந்த இன்குபேஷன் ஸ்டேஜ் அப்படின்றது தூக்கத்தில் கூட நடக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே உங்களுக்கு இந்த தாட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கும். அப்பா கிட்ட பேசினது, கவுன்சிலர் கிட்ட பேசினது, புக்கை படிச்சது, எல்லா தாட்டும் வந்துட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு பதில் கிடைக்காத மாதிரி தெரியும்.
சில டைம் நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ் நடக்கும். அதுக்கு பேர் தான் எலிமினேஷன். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப முக்கியமாக நோட்டீஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, லக்கியான்னு சொன்னேன் இல்லையா, அந்த லக்கி அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த லக்குக்கு எது ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா முயற்சி. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த எலிமினேஷன் ஸ்டேஜ் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய எஃபோர்ட் எடுக்கணும். creative thinking க்கு நிறைய எஃபோர்ட் எடுக்கணும். நிறைய சிந்தனைக்கு உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அப்போதான் வந்து எலிமினேஷன்ற ஸ்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து டக்குன்னு எலிமினேஷன் ஸ்டேஜ் வந்துடும் லக்கு மூலமா. ஆனால் லக்குன்றது வாழ்க்கை முழுசுக்கும் உங்களுக்கு வரணும், கிரியேட்டிவிட்டின்றது உங்க வாழ்க்கை முழுசா வரணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும், அதுதான் கடுமையான முயற்சி. ஸோ இந்த தேர்டான லக்கி ஸ்டேஜ்ல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு சிந்தனை எங்கேருந்தோ வந்து பிறக்கும். இந்த யுரேகா மூமெண்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆர்கிமிடிஸ்க்கு வந்து அந்த பாத் டப்ல படுத்திருக்கும் போது திடீர்னு அந்த சிந்தனை வந்து எழுந்து நிர்வாணமா ஓடி வந்தாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதுதான் வந்து எலிமினேஷன் ஸ்டேஜ். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா என்ன பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டேஜ் வந்து அப்ளிகேஷன் ஸ்டேஜ். எடுத்து அந்த சொல்யூஷனை உங்களுடைய ப்ராப்ளம்க்கு அப்ளை பண்ணி பார்க்குறீங்க. சில நேரம் உங்களுடைய எலிமினேஷனில் வந்தது கரெக்டாக இருக்கும், அந்த சொல்யூஷன் உங்களுக்கு கரெக்டாக ஆப்டாக சூட் ஆகும், அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணிடுவீங்க. சில நேரங்களில் அந்த பிரச்சனை சால்வ் ஆகாமல் போகும், இல்லை பார்ஷியலாக ஓரளவுக்கு சால்வ் ஆகி ஓரளவுக்கு சால்வ் ஆகாமல் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஃபிஃப்த் ஸ்டேஜுக்கு வருவீங்க, ரிவிஷன் ஸ்டேஜ். சரி செட் ஆயிடுச்சு அப்படின்னா எழுதி வச்சுப்பீங்க உங்கள் மனசுக்குள்ள, இந்த மாதிரி பிரச்சனை வந்துன்னா எது எது செய்யணும்னு. செட் ஆகலைன்னா இதெல்லாம் செட் சரியாயிடுச்சு, இது மட்டும் சரியாகலை, எதுக்கு மட்டும் என்ன பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும் அப்படின்ட்டு இந்த சொல்யூஷனையும் எடுத்துட்டு போயிட்டு உங்கள் ரிசோர்ஸாக போட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேருந்து உங்களுடைய creative thinking கை ஆரம்பிப்பீங்க. ரைட்? ஸோ இதுதான் creative thinking க்கான ஸ்டெப்ஸ். ஸோ creative thinking ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, உங்களுடைய எஃபர்ட். அந்த எஃபர்ட் இருந்ததுன்னா creative thinking அந்த லக்கு உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். ரைட்? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. Have a great time.